சென்னை ஆலந்தூரில் சாலையில் புதைக்கப்படாமல் இருந்த அதி மின்னழுத்த கேபிள் வெடித்ததில் ஒருவர் படுகாயம். சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பு. சென்னை ஈக்காட்டுத்தாங்கலை சேர்ந்தவர் விஜயன். இவர் கிண்டியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் மிஷன் ஆபரேட்டராக வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் கிண்டி காந்தி மார்க்கெட் அருகே உள்ள டீ கடையில் தனது நண்பரை பார்ப்பதற்காக வந்து கொண்டிருந்த பொழுது சாலையில் புதைக்கப்படாமல் இருந்த உயரழுத்த மின் கம்பியானது திடீரென பயங்கர சத்தத்துடன் வெடித்தது. இதில் கை மற்றும் உடல் பகுதியில் பயங்கர காயமடைந்த விஜயன் வலி தாங்காமல் சத்தமிட்டார். உடனே பக்கத்தில் இருந்த நபர்கள் அவரை மீட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. ஆலந்தூர் மார்க்கெட் பகுதியில் கனரக வாகனங்கள் வந்து செல்லும் பகுதியில் இது போன்ற அதிக அழுத்தமுள்ள மின்கம்பிகள் புதைக்கப்படாமல் இருப்பதால் அடிக்கடி விபத்து நிகழ்வதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுத்து வெளியே தெரியக்கூடிய மின் கம்பிகளை முறையாக பூமிக்குள் புதைக்க வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாக உள்ளது.
அந்த நியூஸில் கையில் கொடுத்துருவோம்.
போகலாம். நல்லா அடிபட்டு அதுலேருந்து பாஸ் ஆகி கையிலேருந்து பாஸ் ஆகி அப்படியே முடியெல்லாம் கறி ஆட்டோமேட்டிக்காக கரையுது.
கை மட்டும் லாக் ஆயிடுச்சு. கை.
சரி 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 சரி.
அடிக்கிற மாதிரி நல்லா.